Hello and welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile பஜாரில் இந்த வீடியோவில் நம்ம உங்களுக்கு நிறையா புது டிப்ஸ் காமிச்சிட்டு போகிறேன். இப்போ புது கஸ்டமருக்காக டிப்ஸ் இருக்கும், வேறு இந்த மாதிரி வியாபாரம் இருக்குது, வீட்டிலேருந்து எப்படி வியாபாரம் பண்ணும், இதெல்லாம் நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். அந்த அப்புறம் நிறையா டிசைன்ஸ் இருக்குது, அதெல்லாம் உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். ஸோ இதெல்லாம் டேஸ்ட்டு இப்போ ஓடுதெல்லாம் சவுத் இந்தியாவில் மெயினாக ஓடுது டேஸ்ட்டு நம்ம உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். ஸோ நம்மக்கிட்ட என்ன என்ன இருக்குது, நம்ம கம்பெனி பற்றி கூட நீங்கள் உங்களுக்கு இன்னுமே டவுட் இருந்தால் காமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் இன்கொயரி பண்ணலாம் நம்மக்கிட்ட. வேறு உங்களுக்கு இது வீடியோ நல்லா if you are feeling good then நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கூட பண்ணலாம். ஸோ புது க இப்போ வீடியோ வரப்போகுது, அதெல்லாம் புது கஸ்டமருக்கு நிறையா வே இது பெனிஃபிட் இருக்கும். ஸோ இது வீடியோவில் நம்ம காமிச்சிட்டு போகிறேன் உங்களுக்கு. இப்போது புது டிசைன்ஸ் என்ன என்ன இருக்குதுன்னா, நீங்கள் இதை பார்க்குறது எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் ஐட்டம்ஸ் இருக்குது. ரீச் பல்லு வரும், இந்த மாதிரி ஜரியில் ரீச் பல்லு வருது இது. அண்டு இது மாதிரி கான்செப்ட்ஸு தனியாக இருக்கும். இது பார்டர் வரும் இதில். இது பார்டர்ஸ் எல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நீங்கள் பார்க்குறது மாதிரி எக்ஸ்க்ளூசிவ் டேஸ்ட் இருக்குது. இது காமன் கிடையாது. எல்லாம் party wear sarees, marriage purpose, அந்த அப்புறம் புட்டிக் கலெக்ஷன்ஸு இதெல்லாம் நிறையா ஓடுது. அண்ட் பர்டிகுலர் இன் தமிழ்நாடு இது மாதிரி எல்லாம் டேஸ்ட்டு நிறையா ஓடுது. ஸோ இப்போது உங்களுக்கு நம்ம காமிச்சிட்டு போகிற புது கஸ்டமருக்கு நிறையா டவுட் என்ன இருக்குதுன்னா, நம்ம அப்படி வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ அது மாதிரி நீங்கள் வீட்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அந்த அப்புறம் நீங்கள் ஃபிசிக்கல் ஸ்டோர் கூட வச்சுக்கலாம், இல்லைன்னா டிஜிட்டல் பிளானிங் கூட பண்ணலாம். ஸோ இது மாதிரி மூணு நாலு ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக உங்களுக்கு இன்னுமே டவுட் இருந்தால் காமெண்ட் பாக்ஸில் போயிட்டு கேட்டால் நம்ம டீம் இருக்குது, அவரெல்லாம் உங்களுக்கு ரிப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ இப்போது இது மாதிரி இது பக்ரு சில்க்ஸ் சொல்லுவான், க குபேர் பட்டு கூட சொல்கிறேன், எலம்பள்ளி சில்க்ஸு, இந்த மாதிரி கூட நிறையா டேஸ்ட் நம்மக்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் டேஸ்ட்டில் நீங்கள் பார்க்குறது மாதிரி பல்லு கரெக்டாக வரும், ஆறு முப்பது கட்டு வரும். இதெல்லாம் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ரிச் எக்ஸ்க்ளூசிவாக இருக்குது. மேரேஜ் பர்பஸ் எல்லாம் யூஸ் ஆகும். ஸோ இந்த அப்புறம் இது பிரிண்டட் சாரீஸ் இருக்குது. பிரிண்டட் சாரீஸ் கூட நிறையா கலெக்ஷன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. நம்ம உங்களுக்கு சிங்கிள் சிங்கிள் பீசஸ் தான் காமிச்சிருது. அதெல்லாம் ஐட்டம்ஸில் உங்களுக்கு முப்பது நாற்பது ஐம்பது டிசைன்ஸ் இப்போவுமே கிடச்சிடுவோம். ஸோ இதெல்லாம் டேஸ்ட் வச்சுட்டு நீங்கள் வீட்டிலேருந்து வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வீட்டிலேருந்து என்ன இருக்குதுன்னா மெயின் இருக்குது trust issue. So trust issue என்ன இருக்குதுன்னா நம்பி அப்படி பண்ணணும்னா, ஸோ நீங்கள் காமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் கேட்கலாம், சார் நீங்கள் நம்ம பற்றி நம்ம எத்தனை வருஷத்துலேருந்து வியாபாரம்ல இருக்குது, நம்ம மேனுஃபேக்சர் இருக்குது, ட்ரேடர்ஸ் இருக்குது. ஸோ இன்னுமே டவுட் இருந்தானா நீங்கள் நம்மக்கிட்ட வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம். கீழே கொடுத்துருக்க நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணிவிட்டு இன்கொயரி பண்ணலாம். பிளைண்ட் ஐஸ்லேருந்து ஒன்றுமே வியாபாரம் பண்ணக்கூடாது. ட்ரஸ்ட் மெயினாக மெயினான ட்ரஸ்ட் இருக்கணும். ஸோ நம்மளது எத்தனை வருஷம்லேருந்து இங்கே நம்ம பண்ணுறது, இதெல்லாம் நீங்கள் ஃபஸ்ட்டு கேட்கணும். அந்த அப்புறம் தான் வியாபாரம் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ வேறு பேமெண்ட்ஸ் மோட்ஸ் எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. வேறு டிசைன்ஸ் என்ன இருக்குது, பேட்டர்ன்ஸ் என்ன நம்மக்கிட்ட இருக்குது. தமிழ்நாடு டேஸ்ட் மெயினாக. ஸோ தமிழ்நாடு டேஸ்ட் இருந்தானா உங்களுக்கு டேஸ்ட் பற்றி ஒன்றுமே ப்ராப்ளம் இருக்காது. இதெல்லாம் நம்ம டேஸ்ட்டு வேறு காமிக்கிறீங்க. இது பாருங்கள், இது மாதிரி ரிச் பல்லூஸ் எல்லாம் இருக்குது. டேசல்ஸ் வரும், இந்த மாதிரி டேசல்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ வித் டேசல்ஸ் பல்லு இதெல்லாம் பியூர் ஜரி வருது. நீங்கள் பின்னாலே போயிட்டு கூட இது பார்க்கலாம். இதெல்லாம் பியூர் ஜரி இருக்குது. ஸோ இதெல்லாம் விவிங்கில் இருக்குது. ஸோ விவிங் இதே sarees four thousand five thousand புட்டிக்ஸில் போகுது. இதெல்லாம் ரேஞ்ச் இங்கே எல்லாம் thousand five hundred thousand two hundred அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் போயிட்டு வச்சுட்டானா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக கலெக்ஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கும்னா கஸ்டமர்ஸ் வரும். உங்கள் கஸ்டமர்ஸ் அப்படி வரும்னா நீங்கள் வாட்ஸ்அப் த்ரூ டிஜிட்டல் த்ரூ கூட நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். இந்த மாதிரி மெயின் க ட்ரஸ்ட் இஷ்யூ நம்ம உங்களுக்கு சால்வ் பண்ணிருக்கேன். ஸோ டவுட் இருந்தானா கீழே போயிட்டு கான்டாக்ட் பண்ணலாம், இது இன்கொயரி பண்ணலாம். இது மாதிரி இப்போ பாருங்கள், இது கண்டிப்பாக நீங்கள் காஞ்சிபுரம்லேருந்து வாங்குறீங்களா, இது மாதிரி எல்லாம் டேஸ்ட் கூட சூரத்தில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் டேஸ்ட்டு ரெகுலராக நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அண்டு இப்போது மெயின் என்ன இருக்குதுன்னா எல்லாமே சீப் சீப் ரேட்டெல்லாம் கேட்குறாங்க. ஸோ நம்மக்கிட்ட ஸ்டார்டிங் ரேஞ்ச் என்ன இருக்குதுன்னா நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி இது மாதிரி பண்டல் வரும் உங்களுக்கு. ஸோ இது மாதிரி டேஸ்ட் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். ஸோ இதெல்லாம் எயிட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்க்குறது மாதிரி நிறையா பண்டல் டு பண்டல் வரும். இதெல்லாம் மினிமமாக ஹண்ட்ரட் பீஸ் வாங்கினா இந்த மாதிரி range sixty five seventy five ருபீஸ்லேருந்து start இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லாம் ரேஞ்சு கூட நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு வீட்டிலேருந்து பண்ணலாம். ஸோ ஆல் இதெல்லாம் சாஃப்ட் பூனம் இருக்குது. உங்களுக்கே தெரியும், இதெல்லாம் மெயினாக சாஃப்ட் பூனம்னா தமிழ்நாட்டில் ஓடுது ஐட்டம்ஸு. இதெல்லாம் வித்தவுட் எனி டவுட்டு தமிழ்நாட்டில் ஈச் அண்ட் எவ்ரி ஷாப்ஸுக்கு நூறு பீஸ் எண்ணூறு பீஸ் வச்சுட்டு தான் ஆகணும், அந்த மாதிரி ரேஞ்ச் இருக்குது. ஸோ வேறு என்ன என்ன டேஸ்ட் இருக்குது எல்லாம் நான் உங்களுக்கு காமிச்சிட்டு போகிறேன். அண்டு உங்களுக்கு இன்னுமே மெயின் என்ன இருக்குன்னா அதுதான் மெயின் ட்ரஸ்ட் இஷ்யூ தான் ஜாஸ்தி இருக்குது. நிறைய நம்ம என்ன காமிக்கிறாங்க, இங்கே நீங்கள் ஆர்டர் கொடுத்தான்னா எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு கூட நிறையா பேர் அங்கே அனுப்பிச்சிறாங்க. இதெல்லாம் நம்ம நம்ம ஃபேக்ட்ரி அவுட்லெட்டில் இந்த மாதிரி சுத்தமாக உங்களுக்கு ஆகாது. ஸோ இது நீங்கள் பார்க்குறது டேஸ்ட் பாருங்க, தனியாக something different is there. So இந்த மாதிரி டேஸ்ட் கூட உங்களுக்கு ரெகுலராக கிடச்சிடும். ஸோ இது மாதிரி இதில் ப்ளவுஸு பிளெயின் வரும், இந்த மாதிரி பாடி வரும் அண்ட் பல்லு வரும். ஸோ இப்போது உங்களுக்கு வேறு இன்னுமே டவுட் இருந்தானா கீழ் கொடுத்ததுல நம்பரில் கான்டாக்ட் பண்ணி இன்கொயரி பண்ணலாம். அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருக்கேன்னா நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. வேறு இன்னுமே டவுட் இருந்தானா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போயிட்டு நீங்கள் எழுதலாம். We will give reply. Thank you, thank you very much.